கல்யாணம் பண்ணி வச்சாச்சு.
என்னடா அவசரப்படாதன்னு சொல்றீங்க? ஏண்டா இதெல்லாம் ஒரு பொண்ணுன்னு தலையில என் கண்ணை பார்க்க வச்சுட்டீங்களாடா?
மாமா மாமா மா மா பாருங்க, ஒரு குழந்தை பிறந்தா சரியா போயிடும்.
ஏண்டா இதுக்கு ஒரு குழந்தை பிறந்து இந்த முகத்தை பார்த்துட்டே சொல்லிக்கல, அந்த முகத்தை வேற நான் பார்க்கணும். தெரியலடா, எனக்கு ஒண்ணுமே தெரியலடா.
பாரு, ஏய் உங்க கொஞ்சம் எல்லாம் எங்களால பார்க்க முடியும். ரூம்ல வச்சுக்க எதா இருந்தாலும்.
ஏய், ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு கொண்டு விடுறா.
ஃபர்ஸ்ட் நைட் போலாம் போலாம்.
கவனித்தீரா?
எதை மன்னா?
இவன் பாடிய துதியை கவனித்தீரா?
போலாம் போலாம்.
I love you வா வா. இவ வந்து பெத்த புள்ளைய போட்டு இந்த அடி அடிக்கிறா. இவ கூட நான் வாழ முடியாது. நான் தூங்கிட்டு இருக்கும்போது என் தலையில அம்மிகளே பாறை கடத்தி போட்டு கொண்டு
கூட்டிட்டு வரேன்.
ஏய் ஹே காய்ஸ், TikTok Divya இவங்களை தெரியாத ஆளே கிடையாது.
Is it?
இன்னைக்கு ஒரு பிராங்க் ஒன்று பண்ண
ஐயோ காட்டாடி பல்லு ஆத்தா, குழந்தை பயப்படுது, வாய மூடாத்தா.
வேற எந்த பிராங்கும் கிடையாது, மேரேஜ் பிராங்க். இவர் வந்து டிக்டாக் திவ்யாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இதுதான் கண்டென்ட். அங்க கேமரா போறோமா?
என் மாமா பார்க்கணுமே, என் மாமா பார்க்கணுமே.
ஐயோ மாமாங்கிறாளே, நெஞ்சு வலி தாங்கல. வா
சரி, மாமா பாரு.
நான் இருந்தாலும் என்ன செல்லக்குட்டி வா, சரி விடு.
என்னை பேச விட கொஞ்சம் பேசி முடிச்சு நான் ஓடி போயிடுறேன். என்னால சிரிக்கிறதை பார்க்க முடியல. சிங்கிள் டீம் வச்சுல இன்னைக்கு ஒரு மேரேஜ் பிராங்க் பண்ண போறோம். தல என்ன பண்ணலாம்?
பண்ணிடலாம்.
செம்மையா பண்ண போறோம். இந்த வீடியோ வந்து ஆராயாதீங்க, அலசாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கு, அதை மட்டும் பாருங்க. ஆமா ஆமா, இன்னைக்கு திவ்யாவோட பெர்ஃபார்மன்ஸ் வேற லெவலில் இருக்கும் போது பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். போலாம்.
ஓடுங்க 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 ஓடுங்க.
பைத்தியமா இவன் ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
வரேன் வரேன் வரேன், நீ போ முதல்ல.
வாங்க மாமா, தைரியமா வாங்க, நாளைக்கு வாங்க.
மா மா இங்க பாரு, இங்க பாரு, வெளியே பேசுற மாதிரி இங்க பேசுற.
மா
டேய் என்னடா?
மா மா கொஞ்சம் கொஞ்சம் உணர்ச்சி படாதீங்கம்மா, ஒரே நிமிஷம்.
என்ன?
ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டாங்கம்மா.
ஆ, அதுக்கு
கொஞ்சம் கொஞ்சம் அவசரப்படாதீங்க.
கல்யாணம் பண்ணி வச்சாச்சு.
என்னடா அவசரப்படாதன்னு சொல்றீங்க?
உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமள ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது.
இல்ல வீட்டுல சொன்னா ஒத்துக்க மாட்டாங்க, நீ தான் வந்து பேசு.
டேய் என்னடா பேச சொல்ற?
மாமா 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 கோவப்படாதீங்கம்மா, ப்ளீஸ் கோவப்படாதீங்க. உங்க அம்மா தான் டெரர், நீங்க உங்க சித்தி அதுக்கு மேல இருக்காங்க.
டேய் எங்க அக்காவுக்கு எங்க அம்மா உங்க அம்மா தெரிஞ்சா என்ன எனக்கு தெரியுமாடா உனக்கு?
அம்மா
நாங்க கூப்பிட்டு வந்துட்டோம், நீங்க பொறுமையா கேட்பீங்கன்ட்டு தான்.
அவரு எங்க சித்தி ரொம்ப நல்லவங்க, அவங்க கிட்ட சொன்னா எங்க அம்மா கேட்டுப்பாங்கன்னு சொன்னாங்க. உங்ககிட்ட தான் கூட்டிட்டு வந்தேன்.
ஏண்டா இதெல்லாம் ஒரு பொண்ணுன்னு தலையை என் கண்ணை பார்க்க வச்சுட்டீங்களாடா? என் பையன் அழகுக்கு ஏடா நீ கட்டிட்டு போக வேண்டியதாடா? ஏடா என்
அம்மா, என்ன ஏம்மா கட்ட சொல்றீங்க?
நீ கட்டிட்டு போக வேண்டியது, என் பையனை என்ன
மாமா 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 மா அடி மா ஏய்
இந்த பொண்ணு வேணுமாடா உனக்கு? ஆ?
இருங்க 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 இருங்க.
மாமா மா மா இரு.
ஆ, எங்க மானத்தை ஏன் வாங்குற?
ஓ மா பேசி பேசி தீர்த்துக்கலாமா?
கம்முனு. உங்களுக்கு ரெண்டு பேத்துக்கு விழுந்துரும்.
பேசி தீர்த்துக்கலாமா? ஏமா கோவப்படுறீங்க?
என்னடா பேசிட்டு இருக்கிற?
ரெண்டு பேரும் லவ் பண்ணிருக்காங்களா?
என்ன பேசிட்டு இருக்கிற?
மா
என்ன லவ்?
மாமா
இதெல்லாம் ஒரு மூஞ்சில லவ் பண்ண ஏன்டா சத்தி இப்படி பண்ற நீ?
இந்த மூஞ்சியா தேடி லவ் பண்ணான், இந்த மூஞ்சியா தேடி லவ் பண்ணான்.
ஆ? ஏ.
மாமா
ஏ நீ மட்டும் பேசாத.
திவ்யா இங்க பாரு. மா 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 வேண்டாமா மா அம்மா வேண்டாமா அம்மா ஏமா அடிக்கிறீங்க? மா அடி அடிக்காதீங்க அடிக்காதீங்க மா மா
வேடா. என் பையன் இருக்கிற அளவுக்கு வந்துட்டான். பேசுற இவெல்லாம் ஒரு
ஏய்
ஏ சோழமுத்தா போச்சா?
A few moments later.
மா மா
மாமா அழுவாதம்மா.
உன்னை நாங்க எப்படி இப்படி நினைச்சிட்டு இருக்கோம்? ஏன்டா இப்படி பண்ற? இந்த மாதிரி தண்டனையை கூட்டிட்டு வந்து.
மா அம்மா மாமா நல்ல பொண்ணுமா, மனசால நல்ல பொண்ணுமா அது.
ஏன்டா நீ கட்டிக்க வந்த? ஏன்டா என் பையன் உனக்கு கிடைச்சானா?
நம்ம ஒரு பக்கம் வண்டியை திருப்புனா அது ஒரு பக்கம் போதடா கடவுளே.
அழுவாத திவ்யா.
அவ பாருங்க, அவ அம்மா இவ்வளவு பேசுறாங்க, அவ அம்மா பேசி என்ன இருக்கு?
ஆமாடி, ஏடி, இத்தனை வருஷமா பெத்தெடுத்து எங்களால தான் நீ நம்புவா?
அவ எதுக்கு நீ லவ் பண்ணி கல்யாணம் பண்ண?
நீ நேத்து வந்து போயிடுவடி.
மா ஒரு நிமிஷம். மா எப்படியும் ஒரு ஆளை கட்டி வைப்பீங்க.
சத்தி,
சரி அழுவாத அழுவாத
அம்மா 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 இருமா, அழுவாதம்மா.
மா. ஏய் அழுவாத லூசு. மா நீங்களும் அழு
அவ அழுது குடுத்தி நாசம் பண்ணிடுவாடா.
நீ கம்முனுடா.
ஏன்
சத்தி போயிடு, எனக்கு இருக்கிற கோவத்துக்கு
மாமா என்ன சொல்லுங்க, எதுக்குமா
திவ்யா ஏன் அழுமா?
அவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு கூட்டிட்டு வந்துட்டு எல்லாம் எங்க எங்க தலையில வெள்ள.
ஏய் அழுவாத லூசு. ஏய் மா ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சார்,
சரி இருங்க. ஏய் நிமிஷம் பேசாத.
ஒரு நிமிஷம் சார், சார் ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சார்.
இங்க பாருங்க, ஒரு குழந்தை பிறந்தா சரியா போயிடும்.
நான் ஒரு வாரம் இங்க இருக்கேன், வீட்டுல யாருக்கும் சொல்லாதம்மா.
ஏண்டா இதுக்கு ஒரு குழந்தை பிறந்து இந்த முகத்தை பாக்குறதே சலிக்கலைன்னா அந்த முகத்தை வேற நான் பாக்க
மாமா ஏமா
டேய், இதுக்கு
என்னடி டேடான்னு இருக்கிற?
மா மா ஏன் லூசு எதுக்கு இவர் அடிக்கிற?
இல்ல அவ அம்மா பேச விட்டு வேடிக்கை பார்த்துருக்கானா?
டேடேவா?
அவங்க தெரியாம பேசிட்டாங்க விடு.
அவ போகும்போது பொண்ணு தானே, பொம்பளை தானே, ஒரு தாலியோட அருமை தெரியல.
மா சோ மா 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 லூசு எப்ப பார்த்தா அழுதுகிட்டே இருக்கிற.
ஏய்,
மா மா அடிக்க ஏ லூசு கம்முனு
அப்பா எம்மா, ஆரம்பத்திலேயே இந்த குதிரைக்காரனை தடுத்தான். அப்பவே எனக்கு தெரியும் ஏதோ ஒண்ணு நடக்க போகுது. அது நடந்துருச்சு.
இரு. இவங்க ரெண்டு பேரும்.
சாமி கும்பிடாம போனேன், கண்ணு மூடிட்டு இருக்கும்போது தாலி கட்டி விட்டானுங்கம்மா என்னைய வச்சு.
என்ன என்ன பண்ணாலும் வந்துருவியடா அப்படியே? என்ன எதை கட்டி கொடுத்தாலும் கட்டி கொடுத்து வந்துருவியடா வீட்டுக்கு?
தெரியலம்மா, இவனுக்கு தான்மா கட்டி வச்சிட்டானுங்க.
மா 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 சரி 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 மா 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 ஏமா அடிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க?
ஏடா
அம்மா அடிக்காதீங்கம்மா. மா ஓ சரி சரி மா.
எரியுதுடா, என்னடா பண்ணி தொலைது? இதை பார்க்க பார்க்க எனக்கு வயிறெல்லாம் எரியுதுடா.
ஏய் ஏய் லூசு சோ சோ அழுவாத. ஏய் அழுவாத லூசு, அழுவாத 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 அழுவாத.
என்னடா படிக்கிறது
ஏய் சரி அழுவாதம்மா. ஏமா அழுவுற?
ஏய், வாய மூடுறா, நின்றா. இவ வந்து பெத்த புள்ளைய போட்டு இந்த அடி அடிக்கிறா. இவ கூட நான் வாழ முடியாது. நான் தூங்கிட்டு இருக்கும்போது என் தலையில அம்மிகளே பாறை கடத்தி போட்டு கொன்னுடுவா.
இப்பெல்லாம் சொல்லக்கூடாது.
இப்படிலாம் சாவ மாட்டேன் நீ.
வசந்த் மாமா I love you வா வீட்டான சொல்லிட்டு வாடா போ, பொண்டாட்டி
ஏய் எனக்கு எங்கடி மாலை போடுற?
டேய் அப்ப நானு
வச்சுக்கோ. நீ போ, உன்னோட நான் வாழ முடியாது.
நான் தூக்கி அந்த மாலையை
மே மா ஒரு நிமிஷம்.
போடா, நானும் என் புருஷனை போய்க்கிறோம்.
எனக்கு
ஏய் பைத்தியமே, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுடி.
பரவாயில்ல வாடா.
Sorry for the break. ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
அப்படி போடுவேன்.
ஏய் போடா, அப்படிலாம் அடிக்க முடியாதுடா.
தல யோ எனக்கு
இவனை கொஞ்சம் இருந்தா இப்ப அவனை கொஞ்சம் இதெல்லாம் என்னடா சொன்னேன்?
ஏய் என் கழுத்துல எதுக்கு மாலையை போட்ட?
நல்ல என்ன சொல்றதுன்னே தெரியல.
நம்ம பையன் வாழ்க்கை தப்பிச்சு விடுங்க கூட்டு.
ஆமாடா,
டேய் அப்ப நான் மாட்டிட்டு சாவணுமாடா?
ஏய் எலி குஞ்சு,
கண்டிப்பா
நீ கேட்ட யாரா பதில் சொல்றதேமா?
போட்டாங்கல்ல.
நீ தானே கூட்டிட்டு வந்த, அப்புறம் நீ தானே
மா
ஏண்டா இதோட நாலு
பாக்கணும்.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
கல்யாணம் பண்ணிருக்கோம், இந்த மாதிரி பிரச்சனை வந்திருக்காடா?
சொன்ன மாதிரி நாலு கல்யாணம் எந்த பிரச்சனையும் வந்ததில்லை. ஏமா அப்படி?
ஆ
அவ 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 புள்ள கன்றாவியா இருக்கான் காக்கா மாதிரி. நீ அழகா இருக்க.
கக்க கன்றாவே இருந்தாலும் பரவாயில்ல.
இரு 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 இரு. இவன் ஏய் லூச லூச.
வாமா
ஏய்
உனக்கு கன்றாடி மாதிரி.
உன் மூஞ்சில நீ அழகா இருக்கடா, வாடா. புள்ள பெத்த சடை பெத்த வச்ச மாதிரி
ஏண்டா
ஏய் சே பைத்தியமே.
பெத்து. அட லூசு,
ஏய்
வாழ்த்துக்கள்.
டேய் போடா நீ ஒரு பக்கம்.
ஏ என்ன மரியாதை இல்லாம பேசுற?
மா
அப்படிதான் பேசுறா. என் புருஷனை பேசுறா
இருமா, என்னதான்
ஏய் நான் ஏய் என்ன ஏன்டி புருஷங்கிற?
அப்படிதானே சொல்லுவேன்.
மாட்டேன்.
சரி, என்னதான் நீ என் ஃப்ரெண்டு மாப்பிள்ள நல்லா பாத்துக்கூட வாழ்த்துக்கள்.
கட்டி வச்சுதான் என் வாழ்க்கை.
பாத்துக்கிறதா? டேய் நல்லா வாயில வந்துட்டா எனக்கு. யாரா பாத்துக்கிறத?
எங்க எங்க எகுற? என்னடா என் பையன் எகுற
மா இருமா.
இப்படிதான் என்ன மிரட்டி மிரட்டி.
டேய், வேற ஆயத்தை கையாண்டாளுங்க. ஆட்ட திசை திரும்புது. அவ்வளவு வேற ஸ்டடி மைண்டோட விளையாண்டு நம்ம டீமுக்கு வெற்றியை தேடி கொடுங்க.
ஏ வாங்கடா, ஃபர்ஸ்ட் நைட் கொண்டாடுவோம்டா.
பண்றீங்களேடா?
ஏ வாங்கடா, ஃபர்ஸ்ட் நைட் கொண்டாடுவோம்டா.
ஆ
இதே வேலையாத்தான் அலைகிறானா?
ஃபர்ஸ்ட் நைட்டா? அவுத்து மூஞ்ச உடைச்சு போடுவேன்.
ஏய் போடா, போ வீட்டுக்கு போ. பொண்டாட்டி பர்மிஷன் வாங்கிட்டேன். ஆமா
ஏய் மச்சி என்ன பண்ற?
ஏய் என்ன பண்ற? ஏய் என்னடி பண்ற நீ?
போ போ
ஓ நீ என்ன ஏடி கட்டி பிடிக்கிற? ஓ யோ
குத்தாலம் அருவியிலே குளிச்சது போல் இருக்குதா.
ஏய் லூசே. ஏய் ஏய் லூசே விடுறீ என்னைய. ஏய் என்ன ஏன்டி?
இதெல்லாம் என் கண்ணுல பார்க்க சலிக்கல. ஏடா இது வேற
ஏய் இப்ப என்ன கட்டி பிடிச்ச?
வா, போவோம் நம்ம.
ஏன் என் வீட்டுல நடு வீட்டுல வந்து இங்கேடா இப்படி அருமா அக்கிரமம்
பண்ணுதாம்மா.
நான் கட்டி பிடிப்போம், என்ன வேணாலும் பண்ணுவோம், நீ மூட்டு போ.
பண்றீங்க? ஏய்
ஏய் கிறுக்கு,
ஏய்
ஏய்
இவனை தானே பிடிச்சிருக்கண்ணே, இவனை தானே பிடிச்சிருக்கண்ணே.
அவதான் அவங்க அம்மா தான் போட்டு அந்த அடி அடிக்கிறா, எப்படி வாழ்றது?
ஏய் இது என் வீடு, எங்க வந்து என்ன பேசுற?
சரி வா, என் புருஷனுக்கு போறோம், வாமா நம்ம போவோம்.
வாயை கிழிச்சிருவாங்க.
ஏய் என் முன்னாடி செருப்பே அடிச்சு போடுவேன் என்ன?
எங்க அம்மா மரியாதை பேசி நீங்க என்ன பண்றீங்க? வெளில போடா ரெண்டு பேரும்.
டேய் வாடா, நான் என் வீட்டுக்கு வாடா, போடா வாடா.
ஏன்டா
உங்க உங்க ஃபேமிலி சண்டை எதுக்கு நான் எங்க வீட்டுக்கு கொண்டு வந்தீங்க?
என் ஃபேமிலி சண்டையா?
கூட்டு போடா வெளியே.
ஏய்
உனக்கு தான்டா கல்யாணம் பண்ணி வச்சோம், என் ஃபேமிலி சண்டைங்கிற?
ஏடா நீ என்னடா உள்ள இருக்க?
வாடா, ஏய் வாடா போவோம்.
அவ கழுத்துல தாலி இருக்கு, உன் கழுத்துல
நான்
ஏய் ஏய்
மாலை இருக்கு, போடா.
புருஷன் வாடா, வா வாடா.
நான் வரலடி.
வெளில போடா ஃபர்ஸ்ட்.
என்னடா
ஏய் எங்க வந்து என்ன திட்டு திட்டுறா பாத்துட்டு இருக்கிற?
டேய் மாப்பிள, அம்மா ஒரு நிமிஷம்மா மாப்பிள.
அதுதான்
பாத்துட்டு இருக்க, நான்
ஏய் இரு லூசே. மாப்பிள ஏய் என்னடா பண்ணிட்டு இருக்க?
என்னடா என் வீட்டுக்குள்ள வந்துட்டு பண்ணிட்டு இருக்க?
உனக்கு தானே கல்யாணம் பண்ணி வச்ச, இப்ப என் தலையில கட்டுற?
என்னடா நான் எப்படா கல்யாணம் பண்ணேன்?
டேய் என் முன்னாடி செருப்புல அடிக்க தெரியுமா தெரியாதா?
இப்ப யார் கழுத்துல மாலை இருக்கு, யார் கழுத்துல தாலி இருக்கு? நீங்க ரெண்டு பேரும் தானே கட்டிட்டு வந்தீங்க.
அம்மா
அம்மா இப்படிதாம்மா, அம்மா இப்படிதாம்மா என்னையும் கோயிலுக்கு கூட்டு
என் பையனை குறை சொல்ற?
நான் அடிச்சு கொண்டு
போய் கோயிலுக்கு கூட்டு போய் பண்ணி வச்சிட்டானுங்கம்மா என்ன.
நீ தானே கட்டிட்ட.
ஏய் அடிச்சு போடுவனே.
அவன் கூட சேரவே சேராத.
சரி
மா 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 இதுக்கெல்லாம் ஏய் எங்கடி வா வாங்குற? ஓடி.
வீட்டுக்கு போவோம் வாடா.
யார் வீட்டுக்கு?
உன் வீட்டுக்கு தான்.
என் வீட்டுக்கு போய்
லீட்டாட்ட லீட்டாட்ட சொல்லிட்டு நம்ம போய் கொண்டாடலாம்.
எனக்கு என்னமோ ஒரு நிமிஷம் இருங்க, உங்களுக்கு ஓகேனா எனக்கு கிட்ட ஒரு ஐடியா இருக்கு.
இருட்டாட்ட சொல்லிட்டு
அவன் சும்மா தான் இருக்கான், அவனை வேணா கல்யாணம் பண்ணிக்க.
டேய் ஆறு நான் போனாட்டியா இல்ல போனாட்டியாடா? எல்லாருக்கும் பிச்சு பிச்சு கொடுக்குறேன் என்னையா?
நீ அது தனி லாகி.
இரு இரு மாமா
மானகட்ட உனையா போய் லவ் பண்றேன்.
எங்கடா என் பையன் சுத்தமா இருக்கிறான்டா, சுத்தம் தங்கம்டா என் பையன்.
இவன் சுத்தமா இருக்கிறானா? இவன் இவன் தங்கம்மா.
ஆமா
இவனை போய் லவ் பண்ண வா மாமா நம்ம போவோம்.
ஏய் பைத்தியம் முடிச்ச குரங்கு மாதிரி பேசிக்காரு. மரியாதை
வெளியே போய் பேசு. என் வீட்டுல அசிங்கமா பேசுறேன். அவ்வளவுதான். எனக்கு பேச தெரியும். நான் இறங்குனேன் பஜாரி ஆயிடுவேன்.
அவங்க ஃபேமிலியில ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்குமா? நம்ம வெளியே வந்து
பாரு, நீ நானும் வெளியே போனா காரி துப்புவாங்க. உன் அழகுக்கெல்லாம் நான் வந்து ஒருத்தே கிடையாது நானு.
ஏய், வெளிய போடா ஃபர்ஸ்ட்.
பரவாயில்ல,
ஏன்?
அப்பா வர டைம்.
டேய் நீ பண்றது சொல்லுடா. இந்த மாலை இந்த அப்படி மாலை இந்த போடு.
தேவையில்லடா, வைடா. பாரும்மா, இப்படிதாம்மா அங்கேயும் வந்து கூப்பிட்டு போய் மிரட்டி கல்யாணம்
எதுக்கு அங்கங்க போவ, ஒவ்வொரு அப்பா பையன் கிடைச்சா உடனே தாலி கட்டி கூட்டிட்டு வருவேன்.
யார் இவன் அப்பாவியா?
ஆறு இவனா சின்ன பையன் மூஞ்சிய பாரு. இது பெருசா வந்தா இருபது ரேப்பு, பத்து கொலை, பிஞ்சு குழந்தைய போல கழுத்தை கடிச்சே கொன்றுவியா. பெரிய தீவிர.
உனக்கு தகுந்தது தானே கிடைச்சிருக்கு.
வசந்த் மாமா இந்த அசிங்கம் தேவையா? வாங்க போவோம். நான்
இன்னொரு டைம் மாமான்னு வச்சுக்கோ, வாயை கடிச்சு போடுவேன்.
வாடா போவோம்.
அதுக்கு பாரும்மா, இப்பயே வாயை கடிக்கிறேன்லாம் பேசுறாங்க.
ஏய் ஒரு ப்ரோல சொன்னடா. இரு.
கண்டா வர சொல்லுங்க வசந்த் மாமா, வா கையோட உன் வீட்டுக்கு போவோம்.
இது வேற எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குல்ல.
மாமா வாடா போவோம். கண்டா வர சொல்லுங்க வசந்த் மாமா வாடா வீட்டுக்கு போவோம்.
டேய், பாரு, இதெல்லாம் சரிப்பட்டு வராது. நான் போய் நீ கூட்டிட்டு வரேன்.
ஏய் பைத்தியம் பையன்.
உங்க அப்பா அம்மா வந்தாதான் லாட் பண்ணுவீங்க. நான் வரேன்.
உண்மையை சொல்லிடுறேம்மா, இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டாங்க. சொல்றது பயந்துட்டு என்னை வச்சு இப்படி
டேய் என்னது இது?
இரு மச்சான், பேசிட்டு இருக்கேன்ல. ப்ளே பண்ணிட்டாங்க.
ஏய் இந்த வேலை என்கிட்ட வச்சுக்காத. உனக்கு தான்டா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சேன். ஏன்னா என் கூட தோக்காக்குறேன்.
நான் இன்னும் பார்க்கவே இல்லையே.
இது தாலி கட்டினீங்க, எனக்கே மறந்துடுச்சுடா.
இப்பதான் என் பையன் உண்மை பேசுறான். கொஞ்சம் பேச விடுங்க.
ஓ உன் பையன் உண்மையை பேசுறான்.
ஆமா, உன்ன மாதிரியா?
எனக்கு
ஆஹா சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா. ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா.
எனக்கு தாலி கட்டினது யாரு? எனக்கே கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு.
தெரியாது.
பைத்தியமே, இவன் தாண்டி தாலி கட்டினா என்ன ஏன்டி இப்படி?
கட்டினியா நீ கட்டினியா கார்த்திக்?
அவன் தான் கட்டினான்.
நான் கட்டினா அது கூட மறந்து போச்சா உனக்கு? பைத்தியமா நீ.
உள்ள வந்திருக்கான் மாப்பிள. மாப்பிள மூணாவது மேட்டர் ஒருத்தன் வந்திருக்கான்.
அவன் ஃபர்ஸ்டே அவன் தான்.
இவன் லிஸ்ட்ல இல்லையடா.
அவன் தாங்க முறைப்படி தாலி கட்டின மொத புருஷன்.
கார்த்தி, அதுக்கப்புறம் தான் சக்தி, இப்ப வசந்த் தான்.
இதேடா பெரிய வீட்டு மாதிரி வந்ததுல சிரிச்சிட்டு இருக்கு.
கார்த்தி கட்டின தாலி அது.
ஏய் முண்டா, காலை இவன் கட்டினா சக்தி.
அப்ப மத்தியானம் நீ கட்டினல?
அப்ப கார்த்தி
நான் எப்படா கட்டினேன்?
என்னடா, என் கண்ணாடி கார்த்தி கட்டின தாலி எங்க?
கார்த்திகிட்ட போய் கேளு, என்கிட்ட கேட்காத.
லூஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லி நீ தானே பிரிச்சு கட்டின.
மறுபடியும் முதல்ல இருந்தா
மா, மா. ஏய்
ஐயோ, என் கார்த்தியை கூட்டிட்டு வாங்கடா, நீங்க ரெண்டு பேரும் வேணாம்.
என்ன என் வீட்டுல வந்து
இரு இரு, இரு. இப்ப கார்த்திக் போயிடுச்சு.
கார்த்தி வேணும்.
என்னடா?
மா இருமா, இவன் தான் தாலி கட்டினான் காலையில.
கழுத்து விழுந்துச்சு, அவன் தான் பிரிச்சு கட்டினான்.
ஏய் தேவலாம் பேசாதடா.
ஏய் கால் வலிக்குதுடா, போங்கடா, நான் கழட்டி போட்டு போயிடுறேன் தாலிய.
அப்ப அதை மூலம் செய்யுமா, நான் தப்பிச்சுக்குவேன். சரி
அப்புறம் கழட்ட மாட்டேன். நீ கட்டின தாலி மாமா, I love you.
என்கிட்ட மாப்பிள. மாப்பிள
மா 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 இதுக்கு எனக்கு சம்பந்தமே இல்லை. இரு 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 மா.
மாமா. என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு மாமா.
வசந்த்
ஏன்டா அதுக்கு மேல ஒரு ஐடியா இருக்கு. டேய் இருடா, டேய் இருடா.
என்கிட்ட செம்ம பிளான் இருக்கு.
என்கிட்ட அதே நீ நினைச்ச பிளான் நான் நினைச்சிட்டேன். ஒண்ணும் பிரச்சனை இல்லை. என்ன கேளு. இரு இரு இரு.
கார்த்தியா?
கா- நான், ம், சொல்றது மட்டும் கேளு. எங்க ரெண்டு பேரும் கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆகாத ஒரு ஆள் இருக்கான், காட்டுமா உனக்கு? இவன் தான், இவன் தான் நல்ல பையன், இவனை கட்டிக்க. ஏய் ஏய், இங்க எங்கடா போடுற?
எனக்கு இந்த மாலை வேணாம்.
நான் முதல்ல உங்க அப்பா போய் போன் பண்றேன்.
மா மா நீ நீ என்னடி கூப்பிடுற? ஏய் இரு, ஓம் சார் ஓம் சார், இரு இரு இரு.
ஆகா, ப்ராப்பர்ட்டியை மாத்திட்டாங்களே. படம் பார்க்காத வழியில கூட்டி வந்தது தப்பா போச்சே.
Hey guys, welcome to our channel mister number one dubakur. நான் உங்க சக்தி. ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கீழே Instagram ஐடி இருக்குது, மறக்காம அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது மாதிரி வேறு யாரும் ப்ராங்க் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்களோ அதை கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். கண்டிப்பாக எங்களால் முடிஞ்சால் செஞ்சு காட்டுறோம். ஹேஷ்டேக் டேர் டுபாகர்னு போட்டு உங்களோட டேர் ஏதாவது இருந்தாலும் இங்கே தெரிவிக்கலாம். டாடா பாய்.